நான் நிறையா சொல்லிட்டேன்ல இல்லைங்க ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க ஃபோன் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட வந்து என் பாராட்டுகளை சொன்னேன் பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னேன் அப்போ இது இந்த விஷயமா கேட்டாங்க ஆமாம் நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தேர்ஸ் நோ கம்ப்ளைண்ட் ஸோ என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னை இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் அ கிளாரிஃபிகேஷன் இது நடந்ததானு தட்ஸ் ஆல் கண்டிப்பாக நான் அது எப்போ சொல்லிடுறேன் கமிட்டின்னா வந்து நீங்கள் வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்ன நீங்கள் ப்ரெஸ் எல்லாருமே இருக்கிறதுனால கமிட்டின்னா என்ன இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழில் அப்படியெல்லாம் கிடையாது தமிழில் அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சி போச்சு ஏன்னா படித்தவங்க வந்திருப்பாங்க வந்திருக்காங்க அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு எல்லாமே வெரி வெரி என்ன சொல்றது ரொம்ப கான்பிடண்டா இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க எல்லாரும் அந்த மாதிரி இருக்காங்க எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்துல இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்டோ இல்ல ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பத்தி நான் இன்னைக்கு ஏன் பேசினேன்னா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லேன்னா அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் செட்ல நடந்த சார் நான் பேர் சொல்ல விரும்பலை இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்ல ஆனா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்டில் இல்லை நான் நடந்து போகும்போது பார்க்கறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் ராங் வீடியோ ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளோ ப்ரூவெண்ட் இல்லாதனால நான் பேசல தென்ன நான் ஒரு தமிழ் தொழிற்சாலை கிட்ட என்னது இது அப்படின்னு இந்த மாதிரி எல்லாம் முடிச்சு வாங்குவாங்கன்னு வாங்கிட்டேன் ஐ டோல் தன் டெலிட் இப்போ டெலீட் பண்ண சொன்னால் எவ்வளோ ஒருத்தர் ஒரு காப்பி அனுப்பிச்சிருக்கான் பாவர்ட் இருக்கான் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இந்த மாதிரி இது நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடயூ ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லனா சும்மா அவர் மேல போட்டேன் இவர் மேல போடணும் இங்க சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்ல ஹேமா கம்பெனியில இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு அது கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணும்க்காக தான் நான் இந்த விஷயத்தையே பேசுறேன் அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன் நான் தனியா தான் ஃபேஸ் பண்ணிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்க ஹீரோவும் இருப்பாங்க சில ஹீரோ வந்து என்னமா என்ன ப்ராப்ளம் கேப்பாங்க சில ஹீரோஸ் கண்டு அது மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க சோ வி ஆவ லர் டு சர்வைவ் ஆனாவும்

உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவனோ உட்கார்ந்துட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவ மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க இல்ல மேம் எங்களுக்கு தெரியுதுங்கிறதுக்காக நாங்க எழுத முடியாது மேம் பாதிக்கப்பட்டவங்க வாய் தரந்து சொல்லுங்க வாய் தரந்து உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ணப் போறீங்க இப்போ நீங்க வந்து தமிழ் சினிமாவுல இது போன இது மாதிரி நடந்ததே இல்ல நீங்க சொல்லவே இல்ல குறஞ்சிருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்க डेफिनेटா நான் ஏட் லிஸ்ட்ல இருந்து நான் பாக்குறேங்க அத சுத்தி காட்டி இப்ப பேசி உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா இது மாதிரி நடக்காது தண்டனை கொடுக்க முடியாது எனக்கு தெரியும் நான் தெரிஞ்சனால சொல்றேன் நான் பேர் சொல்ல முடியாது நான் பேர் சொல்ல முடியாது பேர் சொல்ல மாட்டேன் நான் இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் தான் வரும் அத நான் விரும்பல இதையெல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அத அனுபவிச்சிருக்காங்க அத அனுபவிச்சவங்களும் நான் பாத்துக்கேன் சோ அத பத்தி நான் இப்ப பேச விரும்பல ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸோ அந்தந்த ஆர்டிஸ்டோ எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க இது வந்து மீடியால பேசியோ மக்கள் மக்களிடம் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு வி ஆர் நாட் ஹெல்ப்லெஸ் விமன் வி ஆர் ஸ்ட்ராங் விமன் நாங்கள் கரெக்டாக நாங்க ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்டுக்கும் தேர் ஷுட் பி அ ப்ரொடெக்ஷன் ஏன்னா இன்னைக்கு இறா மாறி போயிடுச்சு எங்கோ இருக்கிற ஒரு கேமரால ஒரு சிசிடிவில இருந்து நீங்க ஒரு விஷுவல் பிடிக்கிறீங்க அதை பத்தி எழுதுறீங்க கரெக்டா சோ இப்போ இருக்க ஏரால ப்ளீஸ் இதெல்லாம் இருக்கு உங்க பாதுகாப்பு நீங்க கரெக்ட் பண்ணிக்கங்க இப்போ நான் ப்ரொடியூசர் கான்செப்ட் போனனா நான் அக்ரிமென்ட் கேக்குறேன்ல இதல்ல நாங்க என்ன என்ன பத்திரமா பாத்துக்கணும் நான் ஐயோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் 20 வருஷத்துக்கு எல்லாம் ரைட்ஸ் கொடுக்காதீங்க 3 வருஷம் கொடுங்க அந்த மாதிரி எவ்ளோ ஐடியா சொல்ல போகுது இதுவும் பெண்களுக்கு நீங்க வர இப்போ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துதுனா ஒரு கமிட்டி இருந்தா அது நடிகர் சங்கத்தினா நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் കമ്മിറ്റി ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ ஒரு லாயரோ இதை வச்சிங்கன்னா ஒரு செக்யூராகியோ இவங்க கிட்ட சொன்னா ஏதாவது நடக்கும்னு நம்புகிற ஒரு கமிட்டி வைங்க ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சுன்னே அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லலை நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் வரப்போ அவ்வளோ வருஷம் வரும்போது நமக்கே பெண்களாக நாங்க என்ன நினைக்கையோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காகவே இல்லை இன்னைக்கு கல்கட்டால அந்த பொண்ணு பரிதாம செலுத்த போ ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் இந்த சாவுக்கு எப்ப இந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போகுது இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் ட்ராக் இட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துக்கான சொல்லியிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகுது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுப்பேன் நெக்ஸ்ட்

இப்போ இப்போ இருக்கிற இருக்கிற வந்து நான் எல்லா எல்லா ஹீரோஸ் ஹீரோஸ் நடிச்சிருக்கேன் புது புது ஐ டோன்ட் ஒரு பெரிய ரிஸ்க் மாதிரி மாதிரி என் முன்னாடி தெரியல தெரியல தெரிஞ்ச பின்னாடி நடக்குதான்னு தெரியல இல்ல அவங்க லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல இது வேற மாடல் சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸ்க்கு அடுத்த ஆர்ட்டிஸ்ட்டுங்களுக்கு செகண்ட் கிரேதரா ஆர்ட்டிஸ்டுக்கு அதுக்கு கிரேடட் சொன்னா இன்னொரு கேரக்டர் பண்றங்க இப்போ ஹீரோ எல்லாரும் விழுந்துடுச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்டா அவங்கள வந்து பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூஸ் கவுன்சல்கிட்டே சொல்லிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவன்ஸ் வந்து ப்ரொடெக்டடா இருக்கும் இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் ஸோ அங்க ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்க வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குங்க தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பார்த்துக்கணும் குழந்தையை பார்த்துக்கணும் எவ்வளவு விஷயத்தை சுமந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய ஷெஃபா இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு ஐடி கம்பெனியில யூ ஹாவ் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் ட்ரஸ்வதி பீப்புள்

அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க சரி பக்கத்தில் உட்காரு யாரும் நான் இருக்கப்போகுது அவங்க யாரும் வர மாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடிக நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணார் அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டுப்பிடிச்சு சொல்லிச்சு எனக்கு பாஷை தெரியாது ஆனா நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டா இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்கறோம் அதை கரெக்ட் பண்றோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லயோ மீடியாலயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போறோம் டிசப்பாயின்மெண்ட் எனக்கு என்னன்னா நிறைய வந்து தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பாத்துருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேல தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேல தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க அப்ப எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கு ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்காந்துட்டு நாங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் நாங்க எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அந்த இங்க ஸ்பேஸ்ல உட்கார்ந்து இருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்க்கு ரன் பண்றாங்க நாங்க இன்னோ இந்த மாதிரி கேவலமான விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்கோம் ஐ திங்க் தட் இஸ் a failure in society and for women தெரியலனா அவருக்கு தெரியலதான் அவர் தெரிஞ்சா அவர் சொல்வாரு ஒரேன் இது சொன்னா இது என்ன பதில் சொல்லணும் ஒண்ணும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய முக்காந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை சொன்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாம் தெரியாத மூஞ்சியா இருக்கலாம் பட் ஷி இஸ் அ உமன் உங்க உங்க பிரட்டர்னிட்டியில இருக்கிற பெண் அவங்க பெரிய நடிகைகள்ல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்ல அவங்க வந்து ஒரு பார்த்த அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் அஃப்கோர்ஸ் அது பாலிட்டிக்கலாக அவர் எப்படி அது அதை என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்தில் அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அவங்கனால அது ரீஇன்ஸ்டேட் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே ஐ சே பண்ணலை தெரியலன்னு சொன்னேன் ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்கள் வந்து பப்ளிக்கில் கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்கில் பேச பிடிக்கல

த மேட்டர் இன்னைக்கு என்ன யூ ஆல் ஹெப் சிஸ்டர்ஸ் உங்க எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்னுடைய பர்சனல் லைஃப் இல்லன்னு இன்னொரு நடிகையோட பர்சனன் லைஃப் அவ கடக்குறாரு அவள் நிர்வாகமா நினைச்சா அவள் யார் யாருங்க இல்லை வாட் இஸ் இஸ் ரப்பிஷ் இது வந்து வைட் ரூப் யூ ஸ்டாண்டப் நீங்க நில்லுங்க எங்களுக்கு நீங்க சப்போர்த் எ ஸ்டேட் யார் ஷுட் ஸ்டாண்டப் ஃபார் அஸ் தப்புங்க ஒரு பெண்ண பத்தி இப்படி பேசுறது தப்பு ஏன்னா நியூஸ் இஸ் டிஃப்ரண்ட் நீங்க போர்த் டெஸ்டேட் நீங்க வந்து ஒரு நியூஸ வந்து சொல்றீங்க தவறா சொல்ல போகுமாது எங்களுக்காக நீங்களும் குரல் கொடுங்களேன் சொசைட்டிய மாத்துங்க யா சாரி நான் ரொம்ப ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கேன் சொல்லுங்க நெக்ஸ்ட் உம் தேங்க் யூ ஓகே ஆமாம் சொன்னாங்க நாசர் சார் அவர்கள் நாசர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது இதை தயாரிப்பார்த்தேன் ஒன்றே ஒன்று கேட்டேன் நீங்கள் ரெண்டு தரப்பும் பேசணும் நாசர் இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வாட் இஸ் த மேட்ருன்னு சொல்லுங்கள் மேட்டர் வந்து என்ன சொல்கிறாங்க செலவுகள் அதிகம் கேரவேன் அதிகம் கேரவேன் வந்து கொடுக்கணும் எல்லாருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்க கம்மி பண்ணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் ஹீரோவுக்கு சம்பளம் கொடுத்துட்றீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே முக் நான் இன்னும் என் கணவர் கூட சண்டைப்படுறது எங்களை விட அதிகமாக சம்பளம் வாங்குறீங்க நீங்கள் எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க எல்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் ஒன்னே ஒண்ணு கேட்குறேன் இதெல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்றாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்றது யார் செலவு பண்றாங்க நடிகர் செலவு பண்றாரா

அந்த இடத்தோட எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு இருபத்தி ஒரு கிராஃப்ட் வந்து எவ்வளவு கிராஃப்ட் இருக்கு ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் இருக்கு அந்த ட்வெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்ல வந்து யார் யார் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு ஃபைட்டருக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கணும் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கணும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும் அடுத்தவங்களுக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒரு லிமிடெட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம் டு சொல்யூஷன் சொல்யூஷனுக்காக எல்லாரும் வேலை செய்வோம்னு நான் நாகர் சார்க்கு சொன்னேன் இது மாதிரி பண்ணுங்க நீங்கள் வந்து சரி ஒரு ஹீரோக்கு நீங்கள் கொடுக்கணுன்னு நினைக்கிறீங்க இது நியாயம்னு நினைக்கிறீங்க ஓகே நீங்க கொடுக்கலாம் பட் அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறேன்னா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லலை நான் ஒரு ஒரு படம் நடித்தேன் வெளிநாட்டில் அங்கே இருக்கிற பிளானிங் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நாங்கள் பண்ணால் வீ வில் சேவ் அ லாட் அப் பண்ணோம் டேரக்டர்ஸை வந்து ஒரு ஷாட் வந்து இருபது இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கிறாங்க ஏன் அவங்களை ஓவர் ஷூட் பண்ணுறீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்றீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கும் அதுக்கும் எந்த இதுவும் கிடையாது அப்புறம் நாங்கள் நடிக்கும் போது மானிட்டரே கிடையாது நாங்க மானிட்டர் பார்க்க போக மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே எல்லாருமே போய் ஒவ்வொருத்தரா மானிட்டர் முன்னாடி நிக்கிறாங்க அது ரீவைண்ட் பண்றாங்க அதை பாக்குறாங்க நானும் அங்க இருந்து அப்படியே பாத்துட்டு இருக்கேன் ஏன்னா இது போதுங்க இந்த ஆக்டிவிட்டி வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுக்குது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இஸ் டைம் ஸ்பெண்ட் ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணுங்க ஒன் ஹவருக்கு நீங்கள் என்ன ஸ்பெண்ட் பண்ணுறீங்க யூனிட் ஓடுது பேட்டா கொடுக்குறீங்க எல்லாம் கொடுக்குறீங்க அந்த ஒன் ஹவர் இஸ் gone. So, எதுவாக இருந்தாலும் கேமரா செட் அப் பண்ணதுக்கு அப்புறம் தென் கிவ் த மானிட்டர் அப்புறம் சி கேப்டன் ஆஃப் த ஷிப் இஸ் த டைரக்டர் ஓகே சொன்னா யாரும் பேசக்கூடாது அப்படிதான் சினிமா

எல்லாருமா சேர்ந்து உட்காந்து பேசக்கூடிய நிறைய டைலாக் இருக்குது இதில் எல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தர்மத்துக்கு வந்திருக்கும் தள்ளப்பட்டுருக்கும் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்குது சேட்டலைட்லேருந்து நெருக்கிறாங்க இருந்து நெருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமா நான் சொன்னேன் இந்த யூடியூப்பில் வந்து எல்லாரும்

ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலில் ஒரு வெரிஃபைடு அக்கௌண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தால் உங்கள் பிஆர்ஓ அது அது ஒரு ரஜினிங் கார்டாக இருக்கலாம் ஒரு விஜயா இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பார்த்துக்க சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்கள் பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை கார்த்திக் சிவகார்த்திகேனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபைடு ஸோ பார்க்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்கே வெரிஃபைடு இருக்குது இது வெரிஃபைடு இல்லைன்னு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் கெஸ்டர் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்

ஏற்கனவே நான் உடனே ஒண்ணு சொல்றேங்க எந்த தவறு நடந்தாலும் உலகத்துல ஒரு சின்னமையா இருக்கட்டும் யார் வேணால இருக்கட்டும் அவளதான் தப்பு சொல்றாங்க யாராவது இந்த ஆப்ளைங்கள ஒருத்தர தப்பு சொல்றாங்களா இப்ப நான் சொன்னா உங்களுக்கு நியூஸ் எல்லாரும் என்ன கேக்குற கேள்வி வந்து யார் அது அதுதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தவிர இதை எப்படி ஸ்வால் பண்றதுங்கிறது யாருமே பேசல இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கன்டினியூஸை குடுத்துட்டு இருக்கேன் என்ன நான் வெடி வெளிநாடு கிளம்புறேன் நான் கேட்டேன் என்ன ஒரு பத்திரிகையாளர் கிட்ட சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் நீங்க ஒரு வாழ்த்து சொல்லுங்க இப்போ நான் நாற்பத்தி ஆறு வருஷமா இருக்கேன் முன்னூத்தி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் எனக்கு யாராவது வாழ்த்து சொன்னாங்களான்னு இல்ல டோன் எனக்கு அந்த அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல நான் எல்லாருக்கும் நல்லா பழகுனேன் எனக்கு அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல பிகாஸ் நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமாக வேலை பார்க்குறோம் அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் அவங்க வந்து அவங்க ஈகோவை விட்டுட்டு இந்த ஆல் ஒர்க் டுகெதர் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி எங்கேயுமே கிடையாதுங்க எங்கேயுமே கிடையாது இட்ஸ் அ குட் இண்டஸ்ட்ரி ஆனால் ஒரு டிஸ்ஆர்கனைஸ்ட் ஆர்கனைஸ்ட் இண்டஸ்ட்ரிங்கிறது என்னுடைய வார்த்தை டிஸ்ஆர்கனைஸ் அட் அதிகம் ஆனால் ஆர்கனைஸ்ட் ஒரு பக்கம் பார்த்தா ஆர்கனைஸ்டாக அவ்வளோ கன்ஃபியூஷனே வேலை நடக்கும் நம்ம கொஞ்சம் கடுமையா கொஞ்சம் உழைச்சு எல்லா வரணும் வரலன்னா எப்படி பண்ண முடியும் ஆனா மறுபடியும் சொல்றேன் உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும் என்னிடம் இல்லை மக்களிடம் ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை அரசியலுக்கு வரணும்னு ஆசை அரசியல்ல செயல்படுறவங்களுக்கு ஆசை நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க

எவ்வளவு வருஷம் எடுத்தீங்க 8 8 நான் பாத்துக்கிட்டே இருக்கேன் வாட் டு யூ நம்ப கூடாது இல்லை நான் சொல்றேன் எங்க இங்க இப்போ இன்குளூடிங் ஹேமா கமிட்டில இன்னொரு பிராப்ளம் என்ன இருக்குன்னா இப்போ एफआईआर ஃபைல் பண்ணியாச்சு இந்த ஆர்டிஸ்ட் யார் யார்னு சுட்டி காட்டியாச்சு ஓகே இன்னும் இருக்கு அது நடுவுல ஒரு பண்ண நடுவுல ஒரு பக்கத்தை காணுங்கிற மாதிரி ஒரு பெரிய பக்கமே காணாம போயிருக்காங்க முப்பத்தி ஆறு பேர் தான் தெரியல நாங்க இது பண்ணல நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும்னு காணோம் அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க ஓகே இந்த கேஸ் வந்து இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா வாட் இஸ் த நெக்ஸ்ட் இந்த ஃபார்ம் பண்றதுக்கு என்ன பண்ணுவீங்க இருக்குங்க ப்ரூஃப் எங்க வாட் இஸ் த ப்ரூஃப் அப்ப என்ன ரேட் பண்ண போகுது நான் என் கேமரா பிடிச்சி செல்ஃபி எடுத்துட்டு இருப்பேன் இல்ல தவறா பேசும்போது செல்பி எடுப்பேனா இல்லையே அதை கரெக்ட் பண்றது வந்து ஆக்சன் அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு அந்த தைரியத்தை நாங்க கொடுக்கணும்